சுந்தர் பிரீத்தியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டான்.
ஏங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களே, என்ன சொன்னாங்க? இப்போ எப்படி இருக்கான் பிரீத்திக்கு?
ஆ ஆ, கூட்டு போயிட்டு வந்தேன். செக்கப் பண்ணாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைட்டாக தான் அடி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்க சொல்லியிருக்காங்க.
டேய் டேய், அவ சும்மா நடிக்கிறாடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, அவ நல்லா தாண்டா இருக்கா. அவளை முதல்ல வீட்டுக்கு அனுப்பி விடுடா, போதும் அவ ரெஸ்ட் எடுத்ததெல்லாம்.
மா, அவ நல்லா இருக்கானே டாக்டர் சொல்லணுமா? நீ சொன்னா நீ என்ன டாக்டரா? டாக்டர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவளை நானே கூட்டு போய் அவங்க வீட்டில் விட்டு வரேன்.
டேய், அவ நல்லா இருக்குன்னு அவளும் சொல்ல மாட்டா, டாக்டரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ தான் பணத்தை கொடுத்து டாக்டர் கரெக்ட் பண்ணி வச்சிருக்காளே.
நீ பாத்தியாமா அவ டாக்டருக்கு பணம் கொடுத்து அவ கரெக்ட் பண்ணது நீ பாத்தியா? அடிபட்டாங்களாமா, தலையில கட்டு கட்டி வச்சிருப்பாங்க. ஏன் முன்னாடி தான் அவளுக்கு கழட்டி ட்ரெஸ்ஸிங் கூட பண்ணாங்கம்மா. நான் பார்த்துட்டு தாம்மா வரேன், அவளுக்கு அடிதாம்மா பட்டு இருக்கு.
அத்தை அப்படிதான் பேசுவாங்க, நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சரி, இப்போ அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்கல்ல?
ம், ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா சுரேகா. நீ என்ன பண்ணு, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கிறேன். நாளைக்கு ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் சீக்கிரம் போகணும், முக்கியமான இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு. ஒரு ஃபைல் அங்கே டேபிள் மேலே வச்சிருக்கேன், அந்த ஃபைல் எடுத்துட்டு போய் ஜாக்கிரதையா வை. நாளைக்கு அந்த ஃபைல் எடுத்துட்டு நான் ஆஃபீஸ் கிளம்பணும், சீக்கிரமா என்னை எழுப்பி விட்டுடு, சரியா?
ம் சரிங்க, அந்த ஃபைலை நான் பத்திரமா வைக்கிறேன். உங்களையும் நாளைக்கு சீக்கிரமா எழுப்பிடுறேன். நீங்க போய் படுங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து படுத்துக்கிறேன்.
சாரி சுரேகா, நீ ரெண்டு பேரும் ஆசையா வெளியே போகலான்னு ரெடியான, ஆனா கொஞ்சம் ஒரு சின்ன மிஸ்டேக்கால நம்மளால போக முடியாம போயிடுச்சு. சரி, இன்னொரு நாள் உன்னை நான் கண்டிப்பா வெளியே கூட்டிட்டு போறேன், சரியா? நான் இப்ப போய் படுத்துக்கட்டுமா? ரொம்ப டயர்டா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போய் படுங்க, இன்னொரு நாள் போகலாம். ஐயோ, இவளும் திருந்த மாட்டா, இவனும் திருந்த மாட்டான். இவங்க ரெண்டு பேரையும் அவ திருந்தவே விட மாட்டா. இவங்க மூணு பேர் நடுவுல நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறனே, ஐயோ கடவுளே கடவுளே
அப்படின்னு இவங்க மூணு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டாங்க. மறுநாள் காலையில் சுந்தர் சொன்ன மாதிரி ஃபைலை ரெடியாக எடுத்து வச்சிட்டு இருந்தா சுரேகா. சுரேகா ஃபைலை எடுத்து வைக்கிறப்ப சுந்தர் பாத்ரூமில் குளிச்சிட்டு இருந்தான்.
ஏங்க ஏங்க, நீங்க ஃபைல் ஒன்று எடுத்து வைக்க சொன்னீங்களே, அது ப்ளூ கலர் ஃபைல் தானே?
ஆமா சுரேகா, அதான் அதான். சுரேகா, அந்த ஃபைல் கிடைச்சிருச்சுல?
ம் ஃபைல் கிடைச்சிச்சுங்க, நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க. நான் அந்த ஃபைலை பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். நீங்க சூப்பரா இன்னைக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்கை முடிச்சுட்டு வாங்க. சுரேகா சுரேகா, நீ கொஞ்சம் கீழே வா. என்ன திடீர்னு அத்தை கத்துறாங்க? அத்தை என்னன்னு தெரியல, திடீர்னு கூப்பிடுறாங்க. இந்த ஃபைலை பெட்டு மேலே வச்சுட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம கீழே போவோம்.
ஏங்க, அத்தை அர்ஜென்ட்டா என்னன்னு தெரியல கூப்பிடுறாங்க. இந்த ஃபைலை நான் பெட் மேல வச்சிருக்கேன், நீங்க குளிச்சுட்டு வந்து இந்த ஃபைல் எடுத்துக்கோங்க.
ம் ஓகே சுரேகா, நீ போ, நான் வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு சுரேகா அங்கேருந்து போயிட்டா. சுரேகா ஃபைல் அங்கே வச்சுட்டு போனதுக்கப்புறம் பிரீத்தி அங்கே வந்தா.
இந்த ப்ளூ ஃபைல் தானே வேணும்னு அவன் நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருக்கான். இதே ப்ளூ ஃபைலை வேறு ப்ளூ ஃபைலில் மாற்றி வச்சுட்டு இதை தூக்கிட்டு நான் இங்கேருந்து போக போகிறேன். இவன் கேட்ட ஃபைல் இல்லாத வேறு ப்ளூ ஃபைலை கொண்டு போனால் அவனால் ப்ராஜெக்ட் ஒர்க்கை எப்படி சப்மிட் பண்ண முடியும்? அவன் கேட்ட ஃபைலை வைக்காம வேறு ஃபைலை மாற்றி வச்சதால் சுந்தருக்கு சுரேகா மேலே கோபம் வரும். அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். அதை நான் பிளான் பண்ணி இதையும் ஒரு கணக்காக்கி அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு எனக்கு இது ஒரு வழி காட்டும். சூப்பர் பிரீத்தி, சூப்பர். இந்த பிளானை நீ எக்ஸிக்யூட் பண்ணிட்ட, உன்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. சீக்கிரம் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க? ஃபைலை மாற்றிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பு. நீ கிளம்பலன்னா அப்புறம் நீ சுந்தர்கிட்ட மாட்டிக்குவ. சூப்பராக நீ நினச்ச வேலையை எக்ஸிக்யூட் பண்ணி முடிச்சிட்ட. இங்கேருந்து சீக்கிரம் சுந்தர வரத்துக்குள்ள நம்ம கிளம்பிடுவோம்
அப்படின்னு சுரேகா ஃபைலை மாற்றி அங்கேருந்து எடுத்துட்டு கிளம்பிட்டா. சுந்தர் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டாங்க.
ஏம்மா சுரேகா, உங்கள் அத்தை சொன்னாலே அதெல்லாம் உண்மைதானா? அத்தையா? அத்தை என்ன சொன்னாங்க பாட்டி? அத்தை உங்ககிட்ட சொன்னது எனக்கு எப்படி பாட்டி தெரியும்? அதாம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் நேற்று வெளியே போகிறேன்னு கிளம்புனீங்களே, உங்களை போக விடாம அந்த நாடகக்காரி நாடகத்தை போட்டு தடுத்து நிறுத்திட்டாலாமே, அதை பற்றி தான் உங்கள் அத்தை என்கிட்ட சொன்னான். கேட்ட உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுமா. நீ அவன் கூட ஃபஸ்ட்டு வாட்டி சினிமாவுக்கு போக போகிறேன்னு எவ்வளோ ஆசை ஆசையாக கிளம்புன. அவ எப்படிப்பட்ட வேலை பண்ணா பார்த்தியா? இன்னும் கூட நீ தான் அவளை நம்புற. பாட்டி, நான் எப்போ பாட்டி அவங்கள நம்பினேன்? அவங்க அவர் என்ன பாவாடை தாவணி கட்டிட்டு வர சொல்லும் போது நான் கட்டாம அவ கட்டிட்டு வந்து நின்னாலே அப்பவே எனக்கு அவ மேல இருக்க நம்பிக்கை போயிடுச்சு. அப்புறம் ஏமா இன்னும் அவளை வீட்டை வச்சிருக்க? அவளை முதல்ல வீட்டில் விட்டு விரட்டுமா? இல்லை அத்தை, அவரு நம்மளுக்கு தெரியுது அவர் முகம், இன்னும் அவர் புரிஞ்சிக்கல அத்தை. அவருக்கு புரியுற வரைக்கும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அம்மா, அவனுக்கு சொல் புத்தியும் இல்லை, சுயம் புத்தியும் இல்லை. அவன்லாம் அவளை புரிஞ்சிக்க மாட்டான். நம்ம தான் அவன் தலையில நாலு கொட்டு கொட்டி அவனுக்கு புரியுற மாதிரி விளக்கி அவளை சொல்லி அவளை வீட்டை விட்டு வெளியே வரட்டணும். உன் புருஷனே உணர்ந்து அவளை வெளியே அனுப்பணும்னா உனக்கும் வயசாயிடும், அவனுக்கும் வயசாயிடும். இருங்க பாட்டி, என்றைக்குமே நேர்மை கண்டிப்பாக ஜெயிக்கும். அதனால அவரு அவளை பற்றி கண்டிப்பாக புரிஞ்சுப்பாரு.
அத்தை, நீங்களும் நானும் இவகிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இவ போக்குலையும் அவன் போக்குலையும் நம்ம போய் தான் ஆகணும்.
ஆமாம், காலையில் ஏதோ மீட்டிங்கு அப்படி இப்படின்னு கத்திட்டு இருந்தேன் நம்ம நேற்றே. கிளம்பிட்டேன் நான் ஆஃபீஸ்க்கு.
இப்போதான் பாட்டி கிளம்புனாரு. அம்மா சுரேகா, அவன் ஏதோ ஃபைலு கீழு அப்படின்னானே, கரெக்டாக கொடுத்து அனுப்பிச்சிட்டாலே. அப்புறம் ஆஃபீஸ்க்கு போனால் தாம் தூம்னு எகுருவான் ஃபோன் பண்ணி. ம் அதெல்லாம் கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டேன் அத்தை. அவர் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு.
சரிம்மா, நீ போய் சமையல் வேலை இருந்தா பாரு. நானும் உங்கள் அத்தையும் கொஞ்சம் அப்படியே கால்நடையாக நடந்து வெளியே போயிட்டு வரோம்.
அத்தை, ஒரு பக்கம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு பக்கம் மழை பெய்யுற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம வெளியே போகணுங்கிறீங்க?
ஆமாம், இந்த கிளைமேட்டை நம்பவே முடியல. எப்போ வெயில் அடிக்குதுன்னு தெரியல, எப்போ மழை பெய்யுதுன்னு தெரியல. சரி சரி, நம்ம ஏன் வெளியே போய் சுற்றிட்டு அதில் நனைஞ்சிட்டு வெயிலில் காஞ்சிட்டு வருவானே, வீட்லயே கிடப்போம்.
ம் சரிங்க அத்தை.
இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கப்ப பிரீத்தி அங்க வந்தா.
ஹேய், உங்ககிட்ட இந்த வீட்டுக்கு வந்தது நாள்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இப்படி அரைகுறையா ட்ரெஸ் போட்டுட்டு தெரியாத, இந்த வீட்டில் ஆம்பளைங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எத்தனை வாட்டி சொன்னாலும் உனக்கு அறிவே இல்லையாடி? ஏன் இந்த மாதிரி பேண்ட் போடாம டாப்பு மட்டும் போட்டு தெரிஞ்சிட்டு இருக்க? பாட்டி, நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், துணி எங்கே இருக்கோ அங்கே வரைக்கும் பாருங்க, துணி இல்லாத இடத்துல உங்களுக்கு ஏன் கண்ணு போகுது, அங்கே பார்க்காதீங்கன்னு. நீ எல்லாம் சொல்லி திருந்த போற. என்ன இன்னும் சுந்தர காணோம்? இன்னேத்துக்கு ஆஃபீஸ் போய் சேர்ந்து அந்த ஃபைலும் இந்த ஃபைலும் இல்லைன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சு வீட்டில் வந்து சண்டை போடுவான்னு நினச்சா இன்னும் ஆளையே காணுமே. இங்கே என்னடானா தாம் தூம்னு சண்டை நடக்கும்னு நினச்சா இங்கே வீட்டிலலாம் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைங்கிற மாதிரி கும்மலோட கோவிந்தா போட்டுட்ருக்காங்க. சுந்தர் எப்போ வந்தா என்ன, ஆனால் சுந்தர் வந்தால் இந்த வீட்டில் சண்டை கன்ஃபார்ம்
அப்படின்னு பிரீத்தி தன் மனசுல நினைச்சுக்கிட்டா. இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப திடீர்னு சுந்தர் அங்க வந்தான்.
என்னங்க இப்பதான் ஆபீஸ்க்கு போனீங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்க? இன்னைக்கு உங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்களா?
இல்ல, என்ன ஆபீஸ விட்டு விரட்டி விட்டுட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க? இன்னைக்கு ஏதோ ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு, அந்த ப்ராஜெக்ட்டை நான் கரெக்டா பிரசன்ட் பண்ணிட்டேனா எனக்கு ப்ரமோஷன் வரும். நீங்க என்னடானா இப்ப வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னு சொல்றீங்க, என்னங்க ஆச்சு? டேய் சுந்தர், என்னடா ஆச்சு? எதுக்கு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க? என்ன பிரச்சனை?
எல்லாத்துக்கும் காரணம் தோ இவதாமா. இவனாலதான் இன்னைக்கு என் வேலையே போச்சு.
ஆஹா ஆஹா, நம்ம டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நம்ம பண்ண பிளான் அப்ப சக்சஸ்.
என்னங்க, நான் என்ன பண்ணேன்?
எல்லாத்தையும் சொதப்பி வச்சுட்டு என்ன பண்ணனு கேக்குற?
டேய் ஏன்டா அவளை ஏன்டா திட்டுற? அவ என்னடா பண்ணா? அவ பாவம்டா, அவளுக்கு ஒண்ணும் தெரியாதுடா.
ஆமாமா ஆமா, ஒன்னும் தெரியாது. அதுக்குதான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் தெரியாம ஒண்ணுமே இல்லாத பேப்பர் ஃபைல் எடுத்து என்கிட்ட கொடுத்தா.
என்னங்க சொல்றீங்க? ஒண்ணுமே இல்லாத பேப்பரா? நீங்க என்கிட்ட கொடுத்த ஃபைல் தாங்க அது. நான் பெட் மேல எடுத்துட்டு வந்து வைக்கிறப்ப கூட அதை நான் ஓபன் பண்ணி பார்த்தனே, அது எல்லாமே இருந்துச்சே. அப்புறம் எப்படி ஒண்ணுமே இல்லாத பேப்பர் இருக்கும்? நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க.
நான் கொண்டு போன ஃபைல்ல வெறும் ஒயிட் பேப்பர் மட்டும் தான் இருந்துச்சு. அதுல நான் பண்ண ப்ராஜெக்ட் ஒண்ணுமே இல்ல.
இல்லங்க, நான் பார்த்தனே. நான் ஃபைல பெட் மேல வைக்கிறப்ப ஓபன் பண்ணி பார்த்துட்டு தாங்க வச்சேன். அதுல எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் எப்படி வெறும் பேப்பருங்கறீங்க?
அப்பனா அந்த ஒயிட் பேப்பரை மாத்தி நான் வச்சேங்கிறியா? எனக்கு அங்க ஆபீஸ்ல எவ்வளவு அசிங்கமாயிடுச்சு தெரியுமா? எல்லாரும் முன்னாடி அந்த வெறும் பேப்பர் எடுத்து காட்டுறப்ப என் மானமே போச்சு. என்னை எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷேம் ஆயிடுச்சு எல்லாரும் முன்னாடியும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே நீதான். உன்னுடைய கொஞ்சம் கூட உனக்கு பயமே கிடையாது.
ஐயோ, நான் தான் சொல்றேனேங்க, நான் ஒண்ணும் பண்ணலங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நான் வைக்கிறப்ப அதுல பேப்பர் இருந்துச்சுங்க. எப்படி மாறுச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
போதும் சுரேகா, இதுக்கு மேல என்கிட்ட பேசி பேசி என்ன டென்ஷன் ஆக்காத. இதுக்கு மேல என்கிட்ட நீ ஒன்னும் பேசாத.
டேய் சுந்தர், இதுல இவ தப்பு ஒண்ணும் இருக்கிற மாதிரி தெரியலடா. அவ தான் அடிச்சு சொல்றாளே, அவ வைக்கிறப்ப பேப்பர் எல்லாம் இருந்துச்சுன்னு. இது ஃபைல் எங்கேயோ மாறி இருக்கும்டா. நீ தான் எதனா மாத்தி கொண்டு போயிட்டு இருப்ப. எதுக்குடா அவளை வேணா திட்டிட்டு இருக்க? பாவம்டா அவ.
ஏண்டா ஒரு ஃபைலை மாத்தி தூக்கிட்டு போனதுக்காடா உன்னை வேலை விட்டே தூக்கிட்டாங்க? என்னடா வேலை? சி, அவங்க என்னடா தூக்கி போடுறது? நீ தூக்கி போடுறா. அந்த மாதிரி ஒரு வேலை நமக்கு எதுக்குடா? நம்மளே பத்து பேர் வேலை கொடுக்கறதுல இருக்கிறோம். நீ தான் உங்க அப்பா சொத்துல நான் இருக்க மாட்டேன், கஷ்டப்பட்டு நான் தான் உழைப்பேன்னு உழைச்சிட்டு இருக்கேன். இப்போ எதுக்குடா அவங்க கீழ நீ வேலை பார்க்கணும்? நீ போய் நம்ம ஆஃபீஸ்ல போய் வேலை பாருடா.
பாட்டி, என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காத. ஏற்கனவே ரொம்ப டென்ஷனா இருக்கேன். என்ன வேலையெல்லாம் விட்டு ஒன்னும் தூக்கல, நான் தான் கோவத்துல அப்படி சொன்னேன். என்ன எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டாங்க. அந்த ப்ராஜெக்டை நான் ரெடி பண்ணவே இல்லைன்னு என்ன ஷேம் ஆக்கிட்டாங்க. அதுக்கு தான் அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன்.
அப்பாடா, இப்பதான்டா. சரி விடுடா, அசிங்கப்படுறதுல உனக்கு என்ன சும்மாவா? இதுக்கு மேல நீ எவ்வளவோ அசிங்கப்பட்டிருக்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. சரி சரி போ போ, அடுத்த வேலையை பாரு போ. அவகிட்ட பாரு அழுதுட்டு இருக்கா, அவளை கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்து.
அவளெல்லாம் என்னால சமாதானப்படுத்த முடியாது. அவளை என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லுங்க.
அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சுரேகாவை கத்திட்டு சுந்தர் அங்கேருந்து போயிட்டான். எப்படியோ இந்த வாட்டி ஸ்வேதாவோடைய பழி பழிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.